ஏலே ஒட்டக்கர்ஸ், எக்ஸாம் எல்லாம் இருக்கிறதுனால நான் ஒரு வாரம் கழிச்சு உங்களை வந்து சந்திக்கிறேன். எழுதி எழுதி என் கை நடுங்க, படிச்சு படிச்சு என் வாய் வலிக்க. அண்ணா நான் யூடியூப் வரல, நானா யூடியூப்க்கு நான் வரல.
டேய் மாப்பிள, காலைல எந்திரிச்சது நீ என்னைக்கு போன பார்க்காம பொழப்ப பார்க்குறிய அன்னைக்கு தான்டா வாழ்க்கை புண்டை உருப்படும். தயவு செஞ்சு எந்திரிச்சு கிளம்பி வேலை கிளம்புற வழியை பாரு.
Siva, don't strain your muscles. சொல்றேன் please.
No, I can't wait. I move.
Siva.
So ஏலே ஒட்டக்கர்ஸ், எப்படியோ நாம ஒரு மாசம் கழிச்சு வீடியோக்கு வந்துட்டோம். இந்த புண்ணதை விட இப்ப இங்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறது எனக்கு புரியுது. ஆனா நீங்க அப்படி நினைச்சாலும் அட்லீஸ்ட் நீங்க கேட்ட வீடியோஸ் எடுத்துன்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பல நாளா கேட்டுருந்தா நருட்டோ ஷிப்புடென் வீடியோ தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
இது என்ன பிரச்சனை, எனக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் வீடியோ போட்டானுங்க, அதை நான் போடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருந்தேன். ஆனா சரி ஓகே, எப்படியோ ஒரு மாசம் கழிச்சு வந்துட்டோம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை போட்டாச்சு.
துரணா, அதுக்குள்ளையா? நான் இவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டியா நீ?
ஸோ கைஸ், கடைசியாக நருட்டோ ஷிப்புடென் ஸ்டாப் ஆகி கிட்டத்தட்ட 1 மந்த் ஆக போகுது. ஏன் இத்தனைக்கும் 1 மந்த் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ முன்னாடி எல்லாம் ஸ்டாப் ஆகும்போது எப்போ ஸ்டாப் ஆனாலும் எதுக்குடா ஸ்டாப் ஆச்சு, எதுக்குடா ஸ்டாப் ஆச்சு அப்படின்ற கேள்வியை தாண்டி இப்போ எப்போ ஸ்டாப் ஆனாலும் சரி ஓகேடா அடுத்தது எப்படா வரும், அடுத்தது எப்படா வரும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் அதிகமாயிடுச்சு. ஸோ இதுலயே தெரிஞ்சு போச்சு எல்லாருக்கும் இது பழகி போச்சு அப்படின்னு.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. சம்டைம்ஸ் இந்த மாதிரி அப்டேட் எல்லாம் வரும்போது என்ன இருக்குன்னா தமிழ் யூடியூபர்ஸே ஒரு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அனிமே கம்யூனிட்டியில் நருட்டோ நருட்டோ பேசி அப்டேட் போகிற ஒரு ஆளாக ஒரு 4-5 பேர் தான் இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து அதில் உருட்டுமே இருக்கும், இது மாதிரி எக்ஸாம் வரப்போகுது அப்படிங்கிற போது இது வந்து சோனியே சொல்லிருக்க மாட்டானுங்க. ஆனால் இவனுக்கு வந்து சொல்லுவானுங்க, ஸ்டில் ஓகே அது என்னையும் சேர்த்து தான். ஏன்னா வந்து அது ஒரு சின்ன ரீசனாக கூட இருக்கும். ஆனால் அப்படியே போய் நான் வடக்கன் பக்கம் மேபி நார்த் பக்கம் இந்திக்காரன் பக்கம் சேனல் பார்த்தோம் அப்படின்னா ப்ரோமோ எல்லாம் எடிட் பண்ணி ப்ரோமோ ரிலீஸ் பண்றானுங்க. அவனுங்க கேட்டா வந்து இதான் சோனி ரிலீஸ் பண்ணிச்சு, எங்களுக்கு மட்டும் தனியாக அமுச்சு விடுதுன்னா சொல்லிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் கேட்கும்போது வந்து 2 வருஷம் 2.5 வருஷம் முன்னாடி வந்து நருட்டோ இப்போ ட்ரெண்டாக இருந்துச்சு. அப்போ வந்து மாதரா சொல்லிட்டு லூசு குதி ஒருத்தர் தான், சாரி அவன் என்னோட வந்து பெரிய பையன், ஸோ வந்து லூசு தான் சொல்லக்கூடாது. ஸோ அவர் வந்து அப்போ வீடியோ போடும்போது வந்து இது மாதிரி நான் தான் மாதரா, நான் தான் மாதரா, ஏண்டா மாதரா வரத்துக்கு முன்னாடியே மாதரா வந்துட்டான்டா டே டப்பிங்ல. ஆனால் அதையும் பரவாயில்ல, அவன் தான் மாதரான்னு சொல்லிட்டு அது வரைக்கும் அவனுக்கு பின்னாடி ஒரு குரூப் வேற இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த அனிமே கம்யூனிட்டியில் வந்து ஒரு 8-7 பேர் இருந்தானுங்க, பெரிய ஆளுங்க. ஸோ அந்த 8-7 பேர் வந்து மாதரா போட்டு அவன் உண்மை கிடையாது உண்மை கிடையாது ஃபேக் ஃபேக் அப்படின்னு சொல்லி அந்த மாதரா பத்தி பேசி 4-5 சேனல்ஸ்க்கு வியூஸ் போய் அப்புறம் அந்த சேனல்ஸை பார்த்து எல்லா கமெண்ட் வந்து கமெண்ட் பண்ணி கடைசியாக அந்த மாதரா சேனலும் காலி, மாதரா பத்தி பேசின சேனலுமே காலி. இப்போ எங்க எங்க எந்தெந்த சேனல் எங்க இருக்குன்னே தெரியல. ஸோ எனிவே எங்கேயும் ஆரம்பிச்சு எங்கேயும் வந்துட்டேன். அதான் சொல்ல வரேன், I think வந்து தமிழ் சைடுச்சும் பரவாயில்ல, வடக்கன் சைடு இந்த பக்கம் சைடுனா வந்து உம்மால காது வலிக்க உருட்டுறானுங்க. அவனுங்க உருட்டுறது கூட அந்த இந்தியார் பசங்களுக்கு அப்படிதான் தெரியுது. சரி ஓகே, நம்ம என்ன சொல்ல முடியும். சரி ஓகே, நம்ம வந்து நம்ம வீடியோ கூட போயிடலாம். ஏற்கனவே நருட்டோ அப்டேட் வந்தவனுக்கு நிறைய பேர் நான் வந்து கழுத்து அழுத்திருப்பேன். சரி ஓகேங்க, இப்போ வந்து நருட்டோ எப்போ வரப்போகுது அப்படின்ற கேள்விகள் இருக்கு. ஸோ ஸ்பெசிஃபிக்கான டேட் சொல்றானுங்க 24 25 24 25 அப்படின்னு. ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து டேட்டா சொல்லும் போதே வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. Because Naruto போட்டு போட்டு 3 மாசம் 2 மாசம் கழிச்சு தான் வந்து போடுவானுங்களே, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ரைட்டா. ஸோ நருட்டோ ஸ்டாப் பண்ண அடுத்த ஒரு வாரத்திலே வந்து 24 25 அப்படின்ற மாதிரி டேட் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே இப்போ சோனியை வந்து போட்டு நருட்டோ அட்வர்டைஸ்மெண்ட்டாக போட்டு போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கம்மிங் சூன் கம்மிங் சூன் அப்படின்னு. இதுலேயே வேற அனிமே பூத் வேற சும்மா அடிப்பானுங்க. இப்போ டெய்லியே வந்து ரீல் போட்டு இருக்கானுங்க, அனிமே பூத் வேற ஒரு பக்கம். ஸோ இன்னாத்தான் வந்து கம்மிங் சூன் கம்மிங் சூன் அப்படின்னு போட்டாலுமே டேட்டா வெளியே விடவே மாட்டானுங்க, டேட்டா சொல்லவே மாட்டானுங்க. ஸோ இதுலேயே பச்சையா தெரிஞ்சு போச்சு, நிறைய சேனல்லே சொல்றப்பானுங்க கன்ஃபார்ம் 25 எப்ப நருட்டோ வந்துரும் அப்படின்றது தான் உண்மை. ஏன்டா 24 வராதாடா 26 வராதாடா அப்படின்னு கேட்காதீங்க. Because நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் 25 தான் மாதராவோட பர்த்டேவா. ஸோ அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சாரி வியாழக்கிழமை அப்படின்னு வருது. ஸோ வியாழன் வெள்ளி போட்டு விட்டு சனி ஞாயிறுனா போடுவானா தெரியல. எனக்கு ஏதோ வந்து வியாழக்கிழமை வந்து ஒரு எபிசோட வரப்போதா அப்படின்ற மாதிரி பயமா இருக்குது. எனக்கு கிட்டத்தட்ட ஒன்று நருட்டோ முடிய 200 எபிசோட்ஸோ 250 எபிசோட்ஸ் தான் இருக்கு. கிட்டத்தட்ட நருட்டோ முடிக்க போறோம், கிட்ட வந்துட்டோம். பட் அதை சோனியை போட்டு முடிக்குது. கன்ஃபார்மா வந்து அடுத்த வருஷம் எண்டோ இல்லை அடுத்த வருஷம் மே ஜூன்ல போட்டு நிறைய முடிக்க சான்ஸ் இருக்குப்பா. ஏன் நம்ம இதுவரை நருட்டோக்காக 10 மாசம் வெயிட் பண்ண காலங்கள்லாம் அதிகமா இருக்கு ரைட்டா. 10 மாசம் நான் வந்து தப்பா சொல்ல வரல, 10 மாசம்ன்றது மாசங்களை சொல்ல வந்தேன்டா. ஸோ கைஸ் எனிவே வந்து வர 25 நருட்டோ வருது. பட் நருட்டோ வருது அப்படின்னாலுமே அது எப்போ எப்படி வரப்போகுது, மேபி 2 எபிசோட்ஸாக வரப்போதா, இல்லை வந்து மண்டே டு ஃப்ரைடேவா, இல்லை வந்து டெய்லியும் போட போறானா அப்படின்ற டவுட்டுகள் இருக்க தான் செய்யுது. பட் இவனுங்க அடிக்கடி coming soon coming soon coming soon போறதுனாலே கொஞ்சம் பயமா தான் இருக்குது. ஏன்னா போட போறோம் டெய்லி ஒரு எபிசோட்ஸ் போட போறோம். I think வந்து நாங்கள் சொல்றது I think weekly ஃபுல்லாக எபிசோட்ஸ் போட போறோம். அது கம்மிங் சூன் அப்படி போடலாம் பரவாயில்ல, வெறும் Naruto coming soon Naruto coming soon போறதுனால அப்போ கீப்பதை வச்சிருவானுங்களோ அப்படின்ற பயங்கள் இருக்கு. பட் யதார்த்தமா எப்படி வரப்போகுது என்னைக்கு வரப்போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் என்னைக்கு வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிடும், 25ஆம் தேதி வரப்போகுது. பட் அன்னைக்கு வியாழக்கிழமை இருக்கிறதுனால மேபி வந்து வராதா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டுகள் இருக்கு. பட் போன தடவை வந்து சனிக்கிழமை தான் நருட்டோ போட்டான், சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் நருட்டோ போட்டான் ரைட்டா. ஸோ அதனால வந்து அது மாதிரி பிரச்சனை இருக்காது. ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து வியாழன் வெள்ளி போட்டு டப்பால வந்து 2 நாள் பிரேக் விடுவானுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம நான் இருந்தா தான் பண்ணுவேன். பட் சோனி என்ன பண்றாங்க அப்படின்றத பார்ப்போம் ஓகேவா. ஸோ அது மட்டும் இல்லாம தமிழ் அனிமே இண்டஸ்ட்ரியிலே வந்து எவனும் போட கடையெல்லாம் நம்ம போட போறோம். ஏற்கனவே டாய் போட்டுருக்கோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும் செகண்ட் சேனல்ல. ஸோ இந்த சேனல்ல வந்து எப்படியோ மாசம் மாசமா யோசிச்சு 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 ஏதோ எடுத்து நான் வந்து வச்சுக்கிறேன். ஸோ இது தமிழ் அனிமே இண்டஸ்ட்ரி அப்படின்னு இல்லாம அனிமே இண்டஸ்ட்ரிக்கே வந்து ஒரு நியூ கண்டென்ட்டா இருக்கும் அப்படின்றது மாதிரி சொல்றேன். ஸோ பீத்திக்கே நினச்சிக்காதீங்க. ஒரு மாசம் எல்லாம் கூகுள்லையோ யூடியூப்லையோ தேடி தேடி கலர் எல்லாம் பொறுக்கி போட்டிருக்கேன். ஸோ அந்த கஷ்டம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். ஸோ எனிவே நாளைந்து பங்கமா போறோம். பங்கமா போறோம்னா கொஞ்சம் ஏடா கூடங்கள் இருக்க தான் செய்யும். வீடியோவில் ஏடா கூடங்கள்லாம் பேச்சில் ஏடா கூடங்கள் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ ஹெட்ஃபோன் வச்சுக்காதீங்கன்னா கொஞ்சம் நாளைலேருந்து ஹெட்ஃபோன் போட்டுன்னு பாருங்க ஓகேவா. ஸோ கைஸ் அது மட்டும் இல்லாமல் 25ஆம் தேதி மாதரா வர போறாரு. ஸோ மாதராவோட எல்லாரும் மர்மமாக சந்திப்போம் ஓகேவா. மர்மமான மாதரா கூட சந்திப்போம், புரியுதா? சரி ஓகே, ஒட்டா கேஸ் நம்ம கன்ஃபார்மாக நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம், பங்கமாக சந்திப்போம்.
எதுவேன்னு யோசிக்கத்தானே நல்லா வாழு ஊரை மெச்சு ஒன்ன பத்தி.
இந்த புண்டைக்கு தான் ஸ்டாடிராம் பக்கமே வருவதில்லை.